டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை கோவையில் திருச்சி ரோடு சிங்காநல்லூரில் துவக்கம். உலக தரத்தில் கண் சிகிச்சை வழங்கும் டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை தனது இரண்டாவது புதிய கிளையை கோவை சிங்காநல்லூர் திருச்சி சாலையில் துவங்கியுள்ளது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய மருத்துவமனை கிளையை கோவை மேயர் திருமதி கே ரங்கநாயகி திறந்து வைத்தார். கோவை நகர காவல்துறை ஆணையர் திரு ஏ சரவணசுந்தர் ஐபிஎஸ், இந்திய மருத்துவ சங்கத்தின் கோவை கிளை செயலாளர் டாக்டர் வி சீதாராமன் ஆகியோர் உடன் பங்கேற்றனர். பாலக்காட்டில் தலைமையகத்தை கொண்டுள்ள இந்த மருத்துவமனை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கேரளா மற்றும் தமிழகத்தில் ஒன்பது கிளைகளுடன் மக்கள் நலனில் நம்பிக்கையுடன் செயல்படுகின்றது. டிரினிட்டி மருத்துவ மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த மருத்துவமனை தலைமை டாக்டர் ஏ கே ஸ்ரீதரன், நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுனில் ஸ்ரீதர், தலைமை மருத்துவ இயக்குநர் டாக்டர் மிருதுலா சுனில் ஆகியோரின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. கோவை கிளை மருத்துவ சேவை டாக்டர் ஏ எம் மும்தாஜ் மற்றும் டாக்டர் மதுசூதன் ஆகியோர் தலைமையில் செயல்பட்டு வருகின்றது. இது குறித்து டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் தலைமை டாக்டர் ஏ கே ஸ்ரீதரன் கூறும்போது, கோவை சிங்காநல்லூரில் ஆறா ஆறாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் அமைந்துள்ள இந்த புதிய மருத்துவமனை அதிநவீன மருத்துவ வசதிகளுடன் பதினான்கு நர்சிங் ஊழியர்கள் மற்றும் கண் சிகிச்சை நிபுணர்களுடன் செயல்பட உள்ளது. மருத்துவ ஆலோசனை மையங்கள், கண் பரிசோதனை மருந்தகம், அறுவை சிகிச்சை மையம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் மருத்துவமனையின் ஒரே கூரையின் கீழ் உள்ளது. இதில் ஜெனரல் ஆப்தால்மாலஜி, கண்புரை, glaucoma, medical retina, LASIK cornea சிகிச்சை, குழந்தைகள் கண் சிகிச்சை மருத்துவர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் செயல்படுகின்றன. இந்த பிரிவுகளுக்கு டாக்டர் முகமது ஷாபாஸ் கார்னியா தலைமை வகித்து செயல்படுகின்றார். புதிய மருத்துவமனையின் தொடக்க விழாவை முன்னிட்டு ஜூலை பதிமூன்று முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை அனைவருக்கும் இலவச ஆலோசனையும், நூறு நபர்களுக்கு இலவச கண்புரை அறுவை சிகிச்சையும், நானூறு நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடியும் வழங்கப்பட உள்ளது. மேலும் காணும் வளம் எவ்வளவு முக்கியமோ அதற்கு முறையான பராமரிப்பு அவசியம். கோவையில் நாங்கள் தரமான கண் சிகிச்சையை வழங்க உறுதி பூண்டுள்ளோம். இந்த பயணத்தில் மக்களோடு சேர்ந்து பயணிக்க விரும்புகின்றோம். மக்களின் பார்வை பாதுகாப்புக்காக டிரினிட்டி தனது சேவையை விரு விரிவுபடுத்துவதில் பெருமைப்படுகின்றது என நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுனில் ஸ்ரீதர் கூறினார்.